இன்னைக்கு அயோத்தியா இன்னொரு அஞ்சு வருஷத்துல பாருங்க சார், இந்தியால நம்பர் ஒன் ஸ்டேட்டா வரும் சார். அப்படி ஒரு பெரிய அதிசயத்தை பண்ண ஒரு காலில் விழுந்து ஆதி ஆதித்யநாத் அவர் ஆதித்யநாத் காலில் விழுந்து என்ன தப்பு? யோகிங்க அவரு கல்யாணம் பண்ணிக்கலங்க.
கல்யாணம் பண்ணிக்கலன்றதே இவ்வளவு பெருமையா,
எவ்வளவு பெரிய விஷயம் சார். காசு இருந்து கல்யாணம் பண்ணாம இருக்கீங்க சார். நிறைய பேர் காசு இல்லாம கல்யாணம் பண்ணாம இருக்காங்க.
பிரேம்ஜியே கல்யாணம் பண்ணாம தான் சார் இருக்காரு. எஸ்டிஆர் அவர்கள் கல்யாணம் பண்ணாம இருக்காங்க.
நீங்க பாராட்டுங்கன்ற டாடா ரத்தன் டாடா இருக்காருல்ல, ஆ, அது மாதிரி அதை விட பெரிய விஷயம் ஏன் தெரியுமா?
பாராட்டிட்டு தான் இருக்கும்.
அரசு
கொடநாட்டுல என்னதான் சார் நடந்துச்சு? அதுல மர்மம் இருக்கு அப்படின்றாங்க, அது என்ன நடந்துச்சு?
ஏப்பா கம்முனு இருப்பா தம்பி, இடையில பேசாதப்பா.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பாஜகவுல இருந்து அதிமுக வெளியேறிட்டீங்க, இருந்தாலும் பாஜக நிர்வாகிகள் மீண்டும் அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னு விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை மறுபரிசீலனை செய்வாங்க.
புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. நீங்க ஆத்தாட்ட சத்தியம் பண்ணதை எப்படியோ ரகசியமா தெரிஞ்சுக்கிட்டானே வந்து உங்களுக்கு சத்தியத்தை பே கேன்சல் பண்ணி போடுடா.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார் நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
சார் நீங்க தெரிஞ்சுட்டு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
அந்த பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணியிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிவிட்டது.
பழனிசாமி துரோகி, அவன் எப்படி பல்ல காட்டுறான் பாருப்பா. அது போட்டோ எடுத்து அனுப்புப்பா.
யாராவது மேல அதிகாரி ஊமத்துல எங்கன்னு கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்கான்னு சொல்லு.
சசிகலா காலில் எப்படி எப்படி பூந்து போனான் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு பெஞ்சு, இந்த மாதிரி பெஞ்சுமா, அந்த பெஞ்சு ரெண்டு காலுக்கு நடுவில் தலையை ஒட்டி தாவி போறான். அந்த திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு மந்திரி ரெண்டு காலையும் தூக்கிட்டான், நம்ம காலை கடிச்சிட போறான்ட்டு. பூந்து உள்ள போய் அந்த பொம்பளை காலை பிடிச்சி அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நக்கி எடுத்துட்டாங்க. அது சட்டையை பிடிச்சி தூக்கி படவா ஏந்து நில்றா, நீ தான் முதல்ல.
ஆமா,
அசைப்படாது என்ன?
அசையாம தான் கிடக்கு போ.
படுக்க வச்சுட்டாங்களே.
சூழ்லடா மூதேவி, புண்ணுல துணிமணி படக்கூடாதுன்னு டாக்டர்லாம் சேர்த்து நாலு பக்கம் நாலு குச்சியை வச்சு கொட்டு போட்டுக்கப்பா.
என்ன நடந்துச்சு?
அதை ஏன்டா கேக்குற? அந்த புள்ள பேருக்கானே டோரிக்கண்ணே.
ஆமா, அவன் தானே எங்களை அனுப்பிச்சு விட்டான்.
உங்களை அனுப்பிச்சு வேற விட்டுருக்கானாவே. ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
மாடு என் செல்வமடா மடாடா, கேடில் விழி கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற இணையில் வாடிக்கிறாய் என்னுடைய வேதம். மனிதனுக்கு கல்விதான் செல்வம், ஆனாலும் மாடும் நம் செல்வம்ன்றார் எங்க பாட்டனார் வள்ளுவ பெருமகன்.
நான் நினைச்சே பார்க்கல. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நைட் தூக்கமே வர மாட்டேது இது நினைச்சுனா ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
கேட்டா எங்க ஐயன் வள்ளுவன் சொல்லியிருக்காங்கிறது மாடு இல்லைங்கிறான் வள்ளுவன். மாடு செல்வம் தான் அந்த காலத்துல. ஆனா மாடு செல்வம் நினைச்சு இருந்துடாதடா, மாடு மேய்ச்ச இருந்துடாத. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல, மத்ததெல்லாம் செல்வம் இல்ல, கல்வி தான் செல்வம். படிச்சிரு வாங்குறான், மாடு மேய்க்க போயிடாத வாங்குறான், மாடை வாங்கி வச்சுக்காதங்கிறான். சோ அந்த உணர்ச்சி வேகத்துல பேசும்பொழுது இவனுக்கு என்னன்னா, அண்ணன் வள்ளுவர்லாம் சொல்றாரு, பிரமாதமா தான் இருக்கு போல இருக்கு, சொல்லியிருக்கும் போல இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிறது. இதை போல ஒன்னு ஒண்ணுலையும் எல்லாத்தையும் சொல்றது. அந்த மாதிரி அண்ணன் ஒரு மணி ஒன்னே முக்கால் மணி நேரம் அவர்களின் அண்ணன் பேசி முடிச்சோன்னு கூப்பிட்டு எந்தெந்த இடத்துல இதெல்லாம் சொல்லியிருக்கு சொல்லுங்க அப்படிங்கணும். அதை போல இவரது ஏமாத்துற வேலை இருக்குல்ல, இவர்களை பூரா பேசுறது நல்லா இருக்கும். அது பேசுறது கேட்கறதுக்கு இதெல்லாம் சாத்தியமா?
ஓகே,
சரி, ஒரு இடத்துல படிப்பான்ல,
ஒரு கட்டத்தை படிக்கும்போது அந்த இளைஞர்கள் விலகிடுவாங்க.
தெரிஞ்சிடும், கண்டிப்பா விலகிடுவாங்க சார். படிச்சா தெரிஞ்சிடுவாங்கல்ல.
மாடு என் செல்வமடா மடாடா, கேடில் விழி கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற இணையில் வாடிக்கிறாய் என்னுடைய வேதம். மனிதனுக்கு கல்விதான் செல்வம், ஆனாலும் மாடும் நம் செல்வம்ன்றார் எங்க பாட்டனார் வள்ளுவ பெருமகன்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி, சரிங்க சரி,
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன். செல்லுங்கள் தோழர்களே.
சரிங்க சரிங்க.
அதிமுக ஆட்சியில் இருந்தபோது குடியுரிமை சட்ட திருத்தத்தை ஆதரித்த எடப்பாடி பழனிசாமி சிஏஏவால் சிறுபான்மையினர் யாரேனும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா என ஆவேசமாக பேரவையில் கேள்வி எழுப்பினார்.
இந்த புடி
ஓ பன்னீர்செல்வம் கொடுத்த நெருக்கடியால் தான் அப்போதே ஆதரித்ததாக அந்தர் பல்டி அடித்துள்ளார்.
அவர் ஒரு லூசு ப்ரோ. அவரை பத்தி இன்னும் சின்ன பசங்க எட்டாம் கிளாஸ் பையன் மாதிரி இருக்காரு அவரு.
இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார் என்று சுட்டி காட்டுங்க.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
நாங்க அதுக்கு பதில் சொல்றோம். யார் பாதிச்சிருக்கிறா விளக்கம் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
வாய் மட்டும்தான் அவனது, வார்த்தை எல்லாம் என்னது?
இங்கே கூட பேசுகின்ற பொழுது சிஏ பற்றி பேசினார்கள். நான் முதலமைச்சராக இருந்தேன். எவ்வளவு இக்கட்டான காலம் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும்.
டேய் சொம்பு திருடி, திருட்டு நாயே.
நான் ஓட்டு போட்டிருந்தா, நான் எதிர்த்து ஓட்டு போட்டிருந்தா ஆட்சி இருக்காதுன்னு சொன்னாரு. அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி.
ஆடா பாவி, நீ எஸ்கேப் ஆகுறதுக்காக என்னைய கோர்த்து விட்ட.
அந்த உருவாக்கிய அரசை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நாங்கள் சகித்துக் கொண்டிருந்தோம்.
இவன் எப்படி சொல்ல மாட்டானே, எப்படி சொல்லுவ சொல்லு?
சார், கூட்டணி தர்மத்துக்காக தான் இந்த மசோதாவுக்கு சட்டத்துக்கு நாங்க அ, அனுமதி வழங்கணும், ஒப்புதல் வழங்கணும்னு பாமக சொல்லிக்காக உங்க கூட்டணி இருக்காங்க. இப்ப அதிமுகவும் அதே நிர்பந்தத்தினாலதான் கொடுத்தாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, நிர்பந்தம் எல்லாம் கிடையாது. நிர்ப நான் தான் தெளிவா சொல்லியிருக்கேனே.
வந்துருச்சு பாத்தீங்களா வாயில?
உண்மைதான். நான் நல்லா இருந்தேனா?
வந்துருச்சு பாருங்க, பாயிண்ட் வருது பாருங்க.
மீண்டும் மீண்டும் தெளிவாகப்படுத்துகிறேன். இந்தியாவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக எவ்வித பாதிப்பும்.
இதுல இருந்து என்ன தெரியுது? என்னையா தெரியுது?
அதிமுக எதிர்த்து வாக்களித்திருந்தால் நூத்தி பதினாறு என்ற எண்ணிக்கை அதிகரித்திருக்கும், ஆதரவு குறைந்திருக்கும், எதிர்ப்பு அதிகரித்திருக்கும். எனவே மசோதா நிறைவேறியிருக்காது, சட்டமாக மாறியிருக்காது.
ஓ பன்னீர்செல்வம் கொடுத்த நெருக்கடியால் தான் அப்போதே ஆதரித்ததாக அந்தர் பல்டி அடித்துள்ளார்.
நான் தெரிஞ்சே போய் சொல்லிட்டேன், எங்களை தலைமை அப்படியே வளர்த்திருச்சு. நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
கொட்ட கொட்ட குனிஞ்ச வந்தான் கோட்டையாளும் மந்திரி.
கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன். அதை கூட கொச்சைப்படுத்தி பேசுகிறார். தவழ்ந்து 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 உயர்ந்த பதவிக்கு வந்தேன். தவழ்ந்து வந்தேன். உயர்ந்த பதவிக்கு வந்தேன். தவழ்ந்து வந்தேன். தவழ்ந்து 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 தவழ்ந்து. நீங்க எந்த அளவுக்கு கொச்சை வார்த்தைகளை பேசினாலும், கொச்சையாக எங்களை வசமாடினாலும், கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன்.
பண்ணா சுருட்டி புட்ட சீட்டை விட்டு எந்திரி. ஊழ கும்பிடு போட்டதெல்லாம் மறந்து போச்சா உனக்கு? கூட இருந்தே கூலி பறிச்ச விடிய போகுது கிழக்கு.
காரியம் நடக்கும்னா காலை கூட பிடிப்பாங்க. காரியம் முடிந்தா காலை வாரி விடுவாங்க. நீ ஏதாவது எங்களுக்கு வந்து சீட்டு வாங்கி கொடுத்தியா, பிரச்சாரம் பண்ணியா, இல்ல ஜெயிக்க வச்சியா? எதுவுமே செய்யல. நீ ஏன் உரிமை கொண்டாடுற?
டெல்லி கொசு ட்ரெயின் ஏறி இங்க வந்து கடிக்க வெக்கங்கட்டு பேசுறீங்க செஞ்ச தப்ப மறைக்க. ஒத்த ரூபா இட்லிக்கு லட்ச ரூபா கணக்கு. அப்போலவுல மர்ம கதை அப்படியே இருக்கு.
இது ஔவையின் வாக்கு. இது தெரியாத எடப்பாடி பேக்கு மோடிக்கு தூக்குகிறான் பல்லாக்கு. ஆக மொத்தம் நமக்கு வாய்த்த முப்பத்து மூணும் புறம்போக்கு. தகரமணி டாஸ்மாக் மந்திரி சொல்றார். வளர்ந்து கெட்டவன் ஒருத்தன் சாக்கடை மந்திரி எஸ்பி வேலுமணி. நீங்க இதுக்கு தெளிவடையணும் அப்படின்னா ராஜேந்திர பாலாஜிக்கு ஒரு அட்வைஸ் நான் கொடுக்குறேன். காலிஃபிளவர் மண்டையன் யாரு?
நம்ம சொட்ட ஜெயக்குமார் கிட்ட கேட்டா இதை பத்தி நல்லா சொல்ல மாட்டான். வெண்மணி அக்கா நீ சொல்லு, சொல்லுவான்ல. ஏன்னா அவனுக்கு வேலையா இதுதானே. இந்த இருபது வருஷத்துல அந்த ஆள் வேற என்ன வேலை செய்தார்? தன் குடும்பத்தை காப்பாற்றி கொண்டதும் நான் சொன்ன அந்த பலன பலன இதுதான் அந்த ஆளுக்கு வேலையே.
விசாரிச்சுட்டு என்னன்னு சொல்றேன்.
மேடம், தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சிக்கு வந்தா பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் சொல்றாங்க. புதுச்சேரியில பாஜக ஆட்சி தான் இருக்கு. இது இங்க பொருந்துமா?
சரி கேளுங்க, அவங்க பாஜக காரங்கிட்ட கேளுங்க.
இல்ல இங்க இங்க பொருந்துமா?
பாத பாஜக காரங்கிட்ட கேளுங்க. சரி.
நான் நான் எப்ப நீங்க நான் கூப்பிடுறேன் அப்ப உங்களுக்கு பதில்.